பேரவைத் தலைவராக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சித்ரா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா தெய்வத்தை வணங்கி, வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை வணங்கி, எனது ஏற்காடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஏற்காடு பகுதியில் துணை மின் நிலையம் அமைக்க அரசு முன்வருமான் என்று கேட்டிருந்தேன். அமைச்சர் அவர் இனி எப்போது அமைப்பார் என்பதை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, 2 ஏக்கர் நிலம் தேவைப்படுகிறது. 2 ஏக்கர் நிலம் தேர்வு செய்யக்கூடிய பணிகள் நடைபெற்று வருகின்றன. விரைவில் நிலம் கிடைத்தவுடன் அதற்கான பணிகள் தொடங்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சித்ரா.
இடம் வந்து ரெடியா இருக்கு. நீங்க அமைக்கிறது எப்போன்னு தெரிஞ்சா மட்டும் போதும், ரெடியா இருக்கு. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஏற்காட்டில் அனைத்து மின் கம்பங்களும் எஸ்டேட்குள்ளே தான் செல்கிறது. மழைக்காலங்களில் மின் கம்பங்கள் மின் கம்பத்தில் மரங்கள் விழுந்தால் அதை சரி செய்வதற்கு 2-3 நாட்கள் ஆகிறது. மேலும் இரவு நேரங்களில் காட்டெருமை தொல்லை அதிகமாக இருக்கிறது. எஸ்டேட்டுக்குள்ளில் யாரும் செல்வதில்லை. மேலும் உயர் மின் கம்பம் அழுத்த பாதையை சாலை ஓரமாக மாற்றி அமைக்க அரசு நடவடிக்கை எடுக்குமா என்று கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர், இடம் அங்கே ரெடியாக இருக்குது. ஆனால் அது மின்துறையினுடைய பெயருக்கு வகை மாற்றம் செய்யப்பட வேண்டும். அதற்கான பணிகள் தொடங்கப்பட்டிருக்கு. வருவாய்த்துறைக்கு சொந்தமான இடம், அரசு நிலம், அது மின்துறைக்கு வகை மாற்றம் செய்யப்பட வேண்டும். அதற்கான பணிகள் தொடங்கப்பட்டுள்ளது. விரைவில் அந்த வகை மாற்றம் செய்யப்பட்டவுடன் திட்ட மதிப்பீடு தயார் செய்யப்பட்டு டெண்டர் முடிந்த பிறகு அதற்கான பணிகள் தொடங்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, ஏற்காடு தொகுதியில் மட்டும் சீரான மின் விநியோகம் வழங்குவதற்காக ஏறத்தாழ 315 புதிய மின்மாற்றிகள் இந்த 3.5 ஆண்டுகளில் அமைக்கப்பட்டு சீரான மின் விநியோகம் வழங்கப்பட்டு வருகின்றன. சேலம் மாவட்டத்தில் 6 துணை மின் நிலையங்கள் அமைப்பதற்கான வாய்ப்புகளை, அனுமதிகளை மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். அதற்கான பணிகளும் தொடங்கப்பட்டிருக்கின்றன. மாண்பு உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்ற அந்த குறைகளும் விரைவில் அரசு அதிகாரிகளை, நம்முடைய துறையினுடைய அதிகாரிகளை அனுப்பி அது சீர் செய்யப்படும் என்பதை மாண்பு பேரவைத் தலைவராக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பொன்னுசாமி, கே பொன்னுசாமி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் தொகுதிக்கு உட்பட்டது கொல்லிமலை ஒன்றியம். கொல்லிமலை ஒன்றியத்தில் மின்சாரம் என்பது மழை காலங்களிலும் காற்று வீசுகிற பொழுதும் அடிக்கடி தடைப்படுகிறது.
வருத்தப்பட முடியாட்ட நான் பேசிட்டேன், ஒன்று எழுதி கொடுத்துருக்கேன்.
ஆகவே அதை மாற்றி அமைப்பதற்கு புதைவிடங்களாக மாற்றி அமைக்க மாண்புமிகு அமைச்சர் அவர்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, முதல் கட்டமாக சென்னை மாநகராட்சி முழுவதும் புதைவட கம்பிகள் அமைக்கக்கூடிய பணிகளை நிறைவு செய்ய வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர்கள் உத்தரவுகளை வழங்கி அதற்கான பணிகள் விரைவில் நிறைவு பெற இருக்கின்றன. மீதம் இருக்கக்கூடிய பகுதியில் குறிப்பாக மாண்பு உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டுகின்ற சேந்தமங்கலம் அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய பகுதியிலே வருங்காலத்தில் நிதிநிலைக்கு ஏற்ப அரசு பரிசீலிக்கும் என்பதை மாண்பு பேரவைத் தலைவராக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ஏ.கே. செல்வராஜ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களுக்கு வணக்கம். மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதியில் வெள்ளியங்காடிலே புதிதாக ஒரு துணை மின் நிலையம் அமைப்பதற்கு தமிழ்நாடு வடிகால் வாரியத்தின் மூலமாக நிலம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இந்த ஆண்டு அந்த துணை மின் நிலையத்தை அமைப்பாரா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதியில் 2 துணை மின் நிலையம் அமைப்பதற்காக துறை அது சார்பாக கருத்துரு வரப்பெற்றுள்ளன. இந்த 2 துணை மின் நிலையங்களும் இந்த ஆண்டு பணிகள் எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளன. விரைவில் அதற்கான பணிகள் தொடங்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சின்னத்துரை.